திருவெம்பாவை என்றால் என்ன, அது பற்றிய முழுமையான விடயங்களை இந்த காணொலியின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். மறக்காமல் கட்டாயம் இந்த காணொலியை முழுவதாக பாருங்கள், சிறப்பான விஷயங்கள் இருக்கிறது. இது அறிவோம் தெளிவோம். நான் உங்கள் விஜய் ராஜ், ரூபம் டிவி வழியாக.
வெட்டிப்படரையும் முன் கனி போலவே.
திருவெம்பாவை என்றால் என்ன? திருவெம்பாவை ஆலயங்களில் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆக டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பமான திருவெம்பாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் சனிக்கிழமை மூன்றாம் தேதியோடு முடிவடைகின்றது. இது எதற்காக அனுஷ்டிக்கப்படுகிறது, இதன் வரலாறு என்ன என்று சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் திருவெம்பாவைக்கு நீங்கள்லாம் போவீங்க, வழமையாக ஊர்களில் நடக்கின்ற விஷயமாக இருக்கிறது. ஆனால் எதற்காக செய்யப்படுகிறது, இதன் வரலாறு என்ன என்பதை இந்த காணொலியில் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அந்த வகையில் பார்க்கும்போது திருவெம்பாவை வழிபாடு ஆண்டுதோறும் தமிழ் மாதத்தின் மார்கழி மாதத்தில் நடைபெறுகிறது. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க காட்சி பார்த்தீங்கன்னு சொன்னா கொழும்பு சிவசுப்பிரமணியம் ஆலயத்தில், கொம்பனி வீதி சிவசுப்பிரமணியம் ஆலயத்தில் இன்று காலை நடைபெற்ற ஆஹ் இந்த விழா தான், இந்த வழிபாடு தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். திருவெம்பாவை வழிபாடு தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேதிகள் பார்த்தீங்கன்னா ஆரம்பமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை இது ஆரம்பமானது. முடிவு பார்த்தீங்கன்னா சொன்னா இன்றைய நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இன்றைய நாள், அதாவது திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் ஆஹ் ஆருத்ரா தரிசனம் நடைபெறும் என்பதும் இங்கே முக்கியமான விடயமாகுது இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னா. சரி, பொதுவாக நடைமுறைகளை பார்க்கும்போது மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு ஒன்பது நாட்களுக்கு முன்பு இந்த வழிபாடு தொடங்கும். சரிதானே? மொத்தம் பத்து நாட்கள் அதிகாலையில் பாடப்படும் என்பதும் இங்கே முக்கியமான விடயமாகுது. இதுக்கான காரணம் என்ன, இதனுடைய வரலாறு என்ன என்பதையும் நாங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? எதுக்காக இது வழிபாட்டு முறைகள் இருக்கிறது என்ற விஷயங்களை இந்த காணொலி மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள போகின்றீர்கள். இந்த பத்து நாள்களிலும் அதிகாலையில் எழுந்து நீராடி கோவில்களில் மாணிக்க வாசகரின் திருவெம்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பாடி இறைவனை வழிபாடுவது மரபாக இருக்கிறது. இந்த மரபு எங்கே இருந்து வருகிறது, எதற்காக என்ற சொல்லி விஷயத்தை நான் உங்களோடு இப்பொழுது இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். திருவெம்பாவை சைவ திருமுறைகளில் எட்டாம் திருமுறையான திருவாசகத்தின் ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறது. மார்கழி மாதத்தில் சிவபெருமானை வேண்டி பெண்கள் நோன்பு நோற்பதை கருப்பொருளாக கொண்டு இந்த பாடல்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. திருவெம்பாவையின் சிறப்பம்சங்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமாக அந்த திருவெம்பாவை ஆசிரியர்னு சொல்லப்படுறது மாணிக்க வாசகர் தான். சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவர் இவர். இந்த பாடல்கள் எண்ணிக்கை மொத்தமாக இருபது பாடல்கள் இருக்கிறது. தலம் திருவண்ணாமலை என்று சொல்லப்படுகிறது. சரி, இது மார்கழி மாதத்தின் அதிகாலை வேளையில் பாடப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. சரி, இதுக்கான வரலாறு என்ற விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இதனுடைய மைய கருத்து என்னவென்று சொன்னால், மார்கழி மாதத்தில் குளிரான அதிகாலையில் பெண்கள் பார்த்தீங்கன்னா சொன்னா ஒருவரை ஒருவர் துயில் எழுப்புவது, ஆற்றில் நீராடி சிவபெருமானை புகழை பாடி வழிபடுவதுதான் இந்த பாடல்களில் அமைந்திருக்கின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த ஆன்மீக பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, உறங்கும் பெண்களை எழுப்புவது என்பது அறியாமையில் இருக்கும் ஆன்மாவை மெய்ஞானம் நோக்கி எழுப்புவதை குறிக்கிறது. சரிதானே? இதில் பார்த்தோம்னா நல்ல கணவன் அமைய வேண்டியும் உலகம் செழிக்க மழை வேண்டியும் இந்த நோன்பு கடைபிடிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. சரி, இதுல இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. மாதே வளருதியோ வன்சொலியோ நின்சொலிதான். பொருள், அதாவது முதலும் முடிவும் இல்லாத அரும்பெரும் மொழியான சிவபெருமானை நாங்கள் வீதியில் பாடிக்கொண்டு செல்வதை கேட்டு இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணே உன் காதுகள் கேளாதவர்களோ என தோழிகள் உறங்கும் பெண்களை விழிப்புணர்வு ஏற்கிறது. அதாவது அவர்களை விழித்துக் கொள்ளுங்கள் சொல்லி காலையிலேயே அதிகாலையிலேயே இந்த வாசகங்களை பாடிக்கொண்டு போவது மரபாக இருக்கிறது. சரி, இதனுடைய வரலாறு. திருவண்ணாமலை மாணிக்க வாசகர் தில்லை சிதம்பரம் செல்லும் வழியில் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கிறார். அண்ணாமலையாரை தரிசனம் செய்துவிட்டு அங்கு ஆதி அண்ணாமலை பகுதியில் தங்கியிருந்திருக்கிறார். அப்போது மார்கழி மாதம், சரிதானே? அதிகாலையில் கன்னி பெண்கள் ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொண்டு பாடல்களை பாடிக்கொண்டு குளம் அல்லது ஆற்றங்கரைக்கு நீராடச் செல்வதை கண்டிருக்கிறார். அந்த பெண்கள் இறைவனை வேண்டி நோன்பு நோற்பதையும், அதாவது பார்வையாக பார்த்து அடிப்படையாக வைத்து அந்த பெண்கள் கூற்றாகவே இந்த பாடலை மாணிக்க வாசகர் இயற்றியிருக்கிறார். இதுதான் வரலாறு. இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறது. ஆன்மீகத்தின் ஆன்மா பெண்ணாகவும் இறைவன் ஆணாகவும் கருதப்படுகிறது. இதுதான் உண்டு. சரியா? மாணிக்க வாசகர் தன்னை ஒரு பெண்ணாக நாயகியாக உருவெடுத்து கொண்டு மற்ற பெண்களை துயில் எழுப்பும் இறைவனை அழைத்து செல்வதும் போல இந்த பாடல்களாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இதனுடைய கருப்பொருளாக இருக்கிறது. சொந்தங்களை நீங்கள் நன்றாக தெளிவடைந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். சொந்தங்களே, திருவெம்பாவை என்றால் என்ன என்பதை நீங்கள் முழுமையாக தெரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். சந்தோஷம். இன்னும் ஒரு அறிவோம் தெளிவோம் பகுதியில் சந்திக்கின்றேன். விடைபெற்று செல்வது நான் உங்கள் விஜே ராஜ். இது ரூபம் டிவி. நன்றி.